Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நண்பர்கள் அனைவருக்கும் நலமாக இருக்கிறீங்களா? நோன்பு 7, இன்றைக்கெல்லாம் லீவு நாளா, நேற்று இன்றைக்கெலாம். அதனால் வேலை பகல் டயத்துலேயே தொடங்கிருச்சு. ஃப்ரெண்ட்ஸு வீட்டில் விட்டுருக்காங்க கடைசி பொண்ணை, அதை அழைச்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி 5 மணிக்கெலாம் அவங்களுடைய அம்மாவோட கூட்டாளி வீடு, என் மேடத்தோட அம்மாவோட கூட்டாளி வீட்டுக்கு போகணுமா. அதனால் இப்போ ஜாமான் வாங்கிட்டு அது வாங்கிட்டு அதுக்குள்ளே சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த நோம்பு திறக்கிற டயத்துக்கு கொண்டு போய் அந்த டிராஃபிக்கில் விட்டுட்டு நாம் பறக்க பறக்க வந்து நம்ம ரூமில் நோம்பு திறக்கிறதா தெருவில் திறக்கிறதான்னு தெரியாது. அது மாதிரி அந்த வேலைகள் இருக்குது. இன்றைக்கி அப்படி போவோம். இந்த வியாழக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கி இருக்கா, நாளைக்கு இருக்காது. நாளைக்கு ஏன்னா தூங்கினா தானே நாளான்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலுக்கு எந்திரிக்க முடியும். அதனால நாளைக்கு செய்ய மாட்டாங்க. இன்றைக்கியும் வியாழக்கிழமை நைட்டுமே செஞ்சு இது மாதிரி 20வது நோன்பு, அதாவது 20வது நோன்பு கரெக்டாக எப்படி வருதுன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு முடியும். இந்த மாதிரி லீவு நாளில் ஓடும். அதுக்கப்புறம் 10 நாள் ஸ்கூல் லீவு, 21லேருந்து வெள்ளி சனிலேருந்து ஸ்டார்ட் ஆகி லீவு. அதுக்கப்புறம் ஒரே பர்ச்சேசிங்கு, செண்டை வாங்குறது, ட்ரெஸ்ஸு வாங்குறது, வெளியில் சுற்றுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் ஓடும். பொண்ணு அழைச்சிட்டு கிளம்பியாச்சு. ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். 3:20 கூட ஆகலை, 3:15 ஆகுது. எப்படி ஃப்ரீயாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே நிறைஞ்சி வலியும். அந்த 5 மணிக்கு, 5 மணிக்கு கூட ஒரு நாயம் இருக்கியா? ஒரு 6 மணி முடிக்க சாப்பாட்டுக்கு ஜாமான் வாங்க போனாங்க வந்தாங்கன்னு. 6 நோம்பு திறக்க 5 நிமிஷம் இருக்கும் போதும் ரோட்டில் அவ்வளோ கூட்டம் இருக்குது. எங்கே தாண்டா போவீங்க? அந்த சுதா கோபி கேட்குற மாதிரி தான் எங்கே தாண்டா போவீங்கன்னு கேட்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும் நண்பா. பாருங்க, ஃப்ரீயாக இருக்குது. கழுவி விட்ட ரோடு மாதிரி இருக்குது. செத்த நேரத்தில் போயிடலாம் ஏரியாக்குள்ளே வீட்டுக்கு. இந்த சைட்லாம் வரவே முடியாது கதமாத்தில். அவ்வளோ ஹோட்டல் இருக்குது இந்த சைடு பாருங்க. இதெல்லாம் அவ்வளோ சாப்பாட்டுக்கு ஃபேமஸாக இருக்கிற இடங்கள் ஒன்று ஒன்றும். குசேரி அப்படின்னு சொல்லிட்டு சோறு, கொள்ளு, சேமியா இதெல்லாம் மிக்ஸ் அடித்து ஒரு சோறு ஒன்று கொடுப்பானுவோ. அந்த சோறுக்கெல்லாம் அவ்வளோ கூட்டம் அடிச்சு நிற்கும். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு இடத்துக்கு மேடத்தை கொண்டு போய் விட்டேன். இங்கே பாருங்கள், மணியை பாருங்கள், 6:11. இந்த ஏரியா எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். எவ்வளோ வண்டி மெதுவாக போகுது, செம்ம ஸ்லோ. அடுத்தது இவ்வளோ ஜாமா சூப்பர் மார்க்கெட்டில் சின்ன குழந்தை சாப்பிட்டுட்டு தூக்கி வேற போட்டிருக்கு பாருங்க, நோம்பு வைக்கல. இந்த சூப்பர் மார்க்கெட்டு ஜாமான் அத்தனை கீசையும் மேலே கொண்டு போகணும். மேட்ரு என்னன்னா லிஃப்ட்டு வேலை செய்யலை. மதியானத்தில் நான் போய் ஜாமான் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்தேன். எனக்கே இன்னைக்கு படியில் ஏறும் போது என் முட்டி என்னமோ இரும்பு இரும்பு உரசுற மாதிரி சரியான சவுண்டு கேட்குறியா போன்லேருந்து கடக்கு கடக்குங்குது. ரொம்ப நாளாச்சு மாடிப்படி எக்ஸசைஸ் இதெல்லாம். ஐயோ இன்னைக்கு ஏற முடியல, திணறிடுச்சு நண்பா. செம்ம திணறல், ரொம்ப ரொம்ப திணறல் ஆயிடுச்சு இன்னைக்கு. முட்டியில சரியான சவுண்டு கிடக்கு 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 கிடக்குங்குது.
பாருங்கள் எவ்வளோ கூட்டம். இன்னைக்கு யாருமே இல்லை நோம்பு திறக்க வேற, அதையும் சொல்ல நினச்சேன். மிலிட்ரி அவர் ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயோ பார்ட்டியான், அவங்க பெங்களூரு குரூப்ஸில், அதனால் அவங்க கர்நாடகா குரூப்போடு போயிட்டார், நான் வரமாட்டேன்ட்டார். அதுக்கு முன்னாடியே நம்ம கூட இன்னொருத்தர் நம்ம ஹலீல்னு சொல்லிட்டு நோம்பு திறப்பார். அவர் அவங்க ஃபேமிலியோட நோம்பு திறக்க போகிறாங்க. அவங்க ஃபேமிலி இருக்கீங்க, அதில் அவங்க ஃபேமிலி கூப்பிட்டாங்கன்னு சொல்லி அங்கே போகிறாரு. இப்போ நம்மளுக்கு தான் ரோட்டில் தான் இன்றைக்கி நோம்பு திறக்குது. இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, இன்னும் வண்டி போகல, ஒரே இடத்துல தான் நிற்கிறேன். இப்போ தான் லேசாக நவுறுது. பாருங்கள், இவ்வளோ ஜாமானையும் கொண்டு லிஃப்ட் இல்லாமல் ஏற்றணும். அப்புறம் கஃபீல சாப்பாடு வாங்கி கொடுக்கணுன்ட்டாரு. மெயினாக இன்றைக்கி ஒரு 10 பேருக்கு நம்ம பில்டிங்லேயே கீழே கொடுத்துரு அப்படின்ட்டாரு. அதுக்கு கூட டைம் இருக்குமா போகிறதுக்கு என்னன்னு தெரில, பார்ப்போம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் இதுலேருந்து. ஆனால் வண்டி நவரல. சரி நான் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா, என்ன ஏதுன்னு வீட்டுக்கிட்டே போயிட்டு. எங்கே நின்றனோ அங்கேயே தான் நிற்கிறேன். இந்த இதில் யூட்டன் எடுத்தால் தான் வீட்டுக்கு போகணும். நான் உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கும் போது எங்கே நின்றனோ ஒரு 10 வண்டி தாண்டி வந்திருப்பேன்னா ஒரு 10 வண்டி தாண்டி வந்திருப்பேன். இந்த இருக்க யூட்டன் போர்டு இந்த தான் வச்சுருக்காங்க, இங்கே தான் யூட்டன் இருக்குது. பாருங்க மணி பாருங்க, உங்களுக்கு 6:10க்கா காமிச்சேன், எத்தனை மணிக்கு காமிச்சேன்? டைம் இருக்குது, தாராளமாக போயிடலாம்னு நினச்சேன் நான். லாஸ்ட்டில் போகவே முடியாத அளவுக்கு இவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கூட்டம். யூட்டன் எடுக்க முடியாத அளவுக்கு நோம்பு திறக்கிறதே இங்கே வந்துடும் நினைக்கிறேன். ரொம்ப கரெக்டாக மணி 7:10 ஆகுது. அங்கேயே அந்த இடத்துலயே நவுறவே இல்லை வண்டி. போலீஸ்காரங்களாம் யூட்டனையும் லாக் பண்ணிட்டாங்க. அடுத்த சிக்னல் ஃபுல்லாகி சிக்னலில் ஒரு தண்ணி ஒரு பேரிச்சம்பழம் கிடச்சிச்சு. அதில் 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு பாக்கி ஒன்று இருக்குது. இதுதான் தண்ணி. அதுக்கடுத்து என்ன, இந்த பையில தான் கட்டி வந்துச்சு. இந்த பிஸ்கட் ஒன்று இருக்குது. பிஸ்கட்டா பண்ணா என்னன்னு தெரில. இந்த பாருங்க, இதுதான். இன்னொரு பேரிச்சம்பழம் கூட கிடக்குது. எங்கே பாருங்க, வாங்க சொல்கிறாங்க, கரெக்டாக தண்ணி கைக்கு வருது. இந்த பை சிக்னலில் நானா அங்கே கொடுத்துருந்தோம் எப்படின்னு கை காமிச்சேன். கரெக்டாக வந்து நமக்கும் கையில் கொடுத்துட்டாப்புல நோம்பு திறக்கிறதுக்கு. அதை திறந்துட்டு நேராக அங்கேருந்து வந்து அங்கே போனால் வடை கஞ்சி எல்லாமே முடிஞ்சுச்சு. ஒரு டீயை ஒண்டி குடிச்சிட்டு நேராக ரூமுக்கு வந்துட்டேன் நண்பா. இப்போ இந்த ஜாமான் எல்லாத்தையும் சூப்பர் மார்க்கெட்டு ஜாமான் அத்தனையும் இப்போ மேலே தூக்கணும். லிஃப்ட்டு வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும். பார்க்குறேன் என்ன ஏதுன்ட்டு. ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸு யாருமே இல்லாமல் தனிமையில் ரோட்டில் ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்தாலும் ஹாப்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். நான் சொல்லுவ முடிஞ்சு கிளம்பலாமா? டீ குடிப்போமா என்ன?
காஃபி குடிச்சா அப்பயே.
காப்பி குடிச்சிட்டியா? சரி ஓகே, நானும் டீ குடிச்சிட்டேன்.
ம்.
சாப்பிடவே இல்லை, டீ தான் குடித்தேன். 3 உருண்டை ஒரு கடையில் மெதுவடை உருண்டை இருந்துச்சு, அதை சாப்பிட்டேன்.
ம். உன்னை கூப்பிட்டேன் வாயான்னு, நீ வரல.
ஆ யோ, நான் வர நடுவில் சிக்னலில் மாட்டிக்கிட்டு அங்கே இங்கே நின்ட்டேன்.
தொழுது முடிச்சுட்டு அஜிரத்தில் உட்காருக்காரு. ஓகே கிளம்புவோமா? தொழுவு முடிஞ்சுச்சு. பள்ளியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன
பள்ளியில் இருக்கிறது 4 பேர் தான், மிச்ச ஆளுங்கெல்லாம் போயிட்டாங்க. நாங்கள்
எல்லாம் போயிட்டாங்க, நாங்கள் ஒண்டி தான் தனியாக உட்காருக்கோம். தொழுவ முடிஞ்சுச்சு எல்லா தொழுவையும் நைட்டு. ஆனால் பள்ளியில் மாஷால்லா கூட்டமாக இருக்கியா, எப்போ வந்தாலும் செம்ம.
அவங்க கிட்ட 2 பேர் அவங்க
வேணாம் வேணாம் வேணாம். அங்கே உட்காந்து கை காட்டுறாங்க. இதான் பள்ளி. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் தொழு வைக்கிற இடம். அங்கே சோஃபா மாதிரி உட்காந்துக்கலாம். எல்லாம் முடிஞ்சிச்சு, தொழுவ முடிஞ்சிச்சு, எல்லாம் கிளம்பிடும். சின்ன பள்ளி எங்களுக்கு வக்து பள்ளிம்பாங்க அந்த பள்ளி. இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ பேர் வாங்கி வச்சுருக்காங்க தண்ணி குடிக்கிறதுக்குன்னு.
தண்ணி புது தண்ணி பாரு நம்ம மார்க்கெட்டுக்கு இல்லை,
ஆ ஆமாம், பச்சை கலரில் இருக்குது. நான் அல்லையும் தான் எடுத்தேன், அதான் நல்ல தண்ணி.
இது புது மார்க்கெட்டு
தானியா நல்ல தண்ணி. இந்த ஆமாம்
தானியம் இல்லையா அது?
இந்த இருக்கு பாரு சின்னது தானி.
இக்குசாதியா இது?
இது என்னது அரபுல எழுதிருக்கியா எல்லா சைடும்?
இக்குசாதியா வரப்பு தான் படிக்க இக்குசாதியான்னு.
எது இதா? இது அல் சா சா பாத், அல் சபாத்தியா?
ம்
என்ன படிக்கிற நீ அரபு?
என்ன
இங்கிலீஷில் போட்டிருக்கானு போய் பாரு, அரபில் கரெக்டாக தெரியும்.
இதெல்லாம் இங்கிலீஷில் சின்னதாக்கிட்டாங்க பாரு.
ஓகே, மிலிட்ரி சாப்பாடு.
பத்தியா?
யோ இந்த சோறை அவன் சாயந்தரமாக கொடுக்கக்கூடாது பைத்தியம், பசியில ஒன்றுமே சாப்பிடாம வச்சிருந்தாச்சியா. போடியா பிரியாணியை, ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்ருவோம்.
பாரு,
வாங்கிட்டு வந்தோம் கடையில் போய் பிரியாணி, 2 சோறு இது வந்துச்சு இன்னைக்கு கிஃப்ட்டு. ஏன் என் கஃபில் இன்னைக்கு பிரியாணி வாங்கி கொடுக்க சொன்னாரியா? அங்கேயே தான் டைம் ஆயிடுச்சே அஜீஸு.
நாளைக்கு வாங்க வேண்டியதா?
நாளைக்கு வாங்கிடுவோம். இங்கே கப்சா வாங்கி கொடுக்குவான்னு கேட்டார். கப்சாலாம் வேணாம், அங்கே வேணா பிரியாணி வாங்கிக்கிறேன்ட்டேன்.
கப்ஸா வாங்காத, இங்கே காசு
இதே பிரியாணி 9 ரூபாயா 10 ரூபாயா? அது மிக்ஸ் அடி அது ரெண்டையும்.
9 ரூபா
இவன்கிட்ட வாங்கின மாதிரி தான் இருக்குது ரைஸு.
தெரியல. அவன் இவன் வாங்கிட்டு வந்தால் அவனுக்கு தான் வாங்கிட்டு வருவான். யார்? இந்தோனேஷியா பையன்.
யார் சோறு நிறைய வைக்கிறான் இப்போ?
இந்தோனேஷியா அது சாயந்தரம் சாயந்தரம் என்னன்னு தெரியலையே.
ஒருவேளை ரூபா கப்சாவா இது? பிரியாணி அண்டு ஃப்ரீயாக வந்த சாப்பாடு ஒன்று. இந்த சாப்பாடு ஃப்ரீயாக வந்தது. என்ன தயிர் வெங்காயம்லாம் ரெடி பண்ணிட்டேன் அதுக்குள்ளே. என்னையா இது நோம்பு கஞ்சி கட்டுறா மாதிரியே இருக்கியா?
ஏன் நோம்பு கஞ்சி
ஆ இதுதான் எங்கள் ஊரில் கட்டுறா பள்ளியில் கொடுக்கறதுக்கு. நோம்பு கஞ்சி குடிப்போம் பள்ளியில், இப்படி தான் குடிப்போம்.
இவனுங்க வெங்காயம் போடுறது இல்லை இப்போ.
பேரிச்ச மரத்தை பிச்சு போடுவாங்க கஞ்சியில், வடையை பிச்சு போட்டுருவாங்க எல்லாத்தையும்.
இங்கே பாருயா, இங்கே பாரு என்ன பிளான்னு. வெங்காயம் ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சுல்ல,
இவன் இல்லை இவனது எப்போதுமே இப்படி தான் இருக்கும்.
வெங்காயம்
இந்த கடாயில் உள்ள இது இது இப்படி தான் இருக்கும். சரி போடு, அதுலேயே மிக்ஸ் அடியில் வெங்காயம் தள்ளி வை, சாப்பிடுவோம்.
என்ன வெங்காயம் அதில் இருக்குது, இதில் போடு.
என்ன எனக்கு அதில் போட பிரட்டி திங்கவே எனக்கு பிடிக்காது, தனியாக தான் திம்பேன் எனக்கு.
இது இதா விடு, நான் எடுத்துக்கிறேன், நீ அதை எடுத்து போட்டுக்க.
எனக்கு அதில் சோற்றுல பிரட்டே திங்கக்கூடாது, எடுத்துடாத நீ தனியாக வை.
அதை நான் எடுத்துக்கிறேன், நீ இது போட்டுக்க.
ஆமாம், ஓகே, இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. வெள்ளிக்கிழமை தலைவர் பிரியாணி தான் சாப்பிடுவாராம்.
எங்கள் பரம்பரையே அப்படிதான்.
ஆ ஆ
வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு நைட்டுக்கு பிரியாணி இருந்தே இருக்கணும். ஆனால் நாங்கள் நைட் நேற்று சாப்பிடல.
சரிப்பா. நேற்று வியாழக்கிழமை நைட்டாவது சாப்பிட்டேன்னா, அதாவது வெள்ளிக்கிழமை நேற்று நைட்டு.
நீ என்றைக்கே மத்தியானம் இரு, நீ என்றைக்கே மத்தியானம் தான் சாப்பிடுவ பிரியாணி.
ஆமாம்,
விடிங்காலம் சாப்பிடுவியா? இன்னைக்கு நான் சாப்பிட்ருக்கியா? ம்.
இல்லை இப்போ ஒண்டி நான் விடியற்காலம் மதியானத்தில் சாப்பிட்றேன், நைட்டுக்கு தான் சாப்பிட்றேன்.
இப்போ நைட்டு தானே முடிஞ்சு போச்சு இல்லை, மத்தியானம் சாப்பிடல, அது இப்போ சாப்பிட்ருக்குறோம், அவ்வளோதான்.
ஆ ஓ சரி சரியா, ஏதோ ஒன்று கணக்கு. வெள்ளிக்கிழமை பிரியாணியை
வெள்ளிக்கிழமை பிரியாணியை வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு தான் சாப்பிடுவோம் நாங்கள். நேற்று தொழுது முடிஞ்சு போச்சு, இப்போ சாப்பிட்ருக்கோம்.
தொழுத பிறகு. ஆ ஓகே ஓகே
அதுக்கு முதல் சாப்பிட்ருந்தோம், அது வியாழக்கிழமைக்கு ஆயிரும்.
ஓகே ரைட்டியா, உடியா தெரியாமல் கேட்டேன் ஒன்று. நானும் சாப்பிட்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பிரியாணி பிரியாணி தான்யா, அது என்னைக்கு சாப்பிட்டோம் என்னையா? ஓகே, சாப்பிட்டுட்டு நன்றி பண்ணுவோம். எல்லாருக்கும் நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? முடிஞ்சு இன்னைக்குள்ள விலாகு. ஓவர் டைம் ஓவர் தொழுதாச்சு. இன்னைக்கு போய் நேற்று 12 மணிக்கு எந்திரிக்கிற ஒரு ஜும்மாவுக்காண்டி தொழுவைக்கு எந்திரிக்கணும். இன்றைக்கி நல்லா ஒரு தூக்கத்தை ஒன்று போட்டுட்டு 1 மணிக்கு எந்திரிச்சாலும் பரவாயில்ல, 1:30 மணிக்கு எந்திரிச்சாலும் பரவாயில்ல, ரூம்லேயே தொழுதுற வேண்டியதான் லோகரு. ஆனால் கரெக்டாக தொழுவைக்கு முழிப்பு தானால் வந்துருச்சு இத்தனை வாட்டியாக தூங்கும் போதும். இருந்தாலும் மனசில் ஒரு இது, நல்லா தூங்கிட்டு பொறுமையாக எந்திரிச்சு தொழுவலான்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டைம் கிடச்சா நேரத்தில் எந்திரிச்சு தொழுதுற வேண்டியதான், இல்லைன்னா தூங்கிட்டு அப்புறமா எந்திரிச்சு கூட தொழுகிற மாதிரி. டியூட்டி முடிஞ்சிச்சு. இன்றைக்கி ஒரு நிலையான ஒரு இதே இல்லை சாப்பாடு விஷயத்தில். இந்த வாட்டியும் அர்ஜென்ட்டாக வந்து சாப்பிட்டேன். அவங்கள போய் நோம்பு திறக்க விட்டதை இப்போ தான் கூட்டிகிட்டு வந்தேன். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்துச்சு நண்பா. ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு. நாளைக்கு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாருங்கள், நம்ம போய் தூங்க போகிறோம். காலைல 6 மணி ஆக போகுது. விடியறதுக்கு இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் வெளிச்சம் வந்துடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. 2 நாளாக ஒரே உடம்பு சரியில்லாத மாதிரி மூக்கெலாம் அடைச்சிக்கிட்டு கால்லாம் வலி. லிஃப்ட்டில் ஏறி போயிட்டு வந்தேன்னா அன்னைக்கு ஒன்றும் செய்யலை. மறுநாள் இந்த பின்னாடி கெண்டங்காலும்பாங்களே, அதை நல்லா பிடிச்சிக்கிட்டு ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வீடியோவும் எடுக்கலை. நேற்றுலாம் பார்ட்டி, நேற்று சம்சா அது இது நிறைய கொடுத்தாங்க. வீடியோவே எடுக்கவே முடியல. ஏன்னா அந்த டயத்தில் வந்து பறக்க பறக்க நோம்பு திறந்தேன். வேலையும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஜாமான் வாங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு நேற்று அவங்க கஃபீலோட அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் இந்த மாதிரி எல்லோரும் வந்தாங்க. வந்தவங்களை எல்லாம் பார்த்து அவங்களோட ஜாமான் வாங்கி நோம்பு திறக்க வச்சுட்டு வந்ததுக்கு டைம் ஆகிடுச்சு. நேற்றும் அப்புறம் கஃபீல் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு நம்ம பில்டிங்கில் உள்ளவங்களுக்கு. இன்றைக்கும் வாங்கி கொடுக்க சொன்னார். வாங்கி வச்சுட்டேன். இந்த இருக்குது சாப்பாடு, எடுத்து கொடுக்கணும். 1 செகண்ட் காட்டுறேன் பாருங்கள்.
ஃபைசால், இது பிரியாணி. இதோட சேர்ந்து ஒரு ஒரு பீஸ் மாதிரி பேரிச்சம்பழம், ஒரு சம்சா, ஒரு வெங்காயம், ஒரு தண்ணி. இது அப்படியே இருக்குது. இதில் இது அப்படியே 10 சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னேன். 10 சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு நண்பா. எல்லாம் நம்ம ரூமில் அத்தனை பேருக்குமே, இந்த பில்டிங்கில் இருக்கிற அத்தனை பேருக்குமே கொடுக்கறதுக்கு தான் முழுக்க முழுக்க முழுக்க. இதில் பாக்கி 3 பிரியாணி இருக்குது. தலைவன் மிலிட்ரிக்கு ஒன்று, எனக்கு வேணாப்பா இன்னைக்கு, இதை வேறு யார்ட்டையா கொடுத்துட வேண்டியதுதான். இல்லை ஈசுபு அத்தி கடை அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் போ டயர் இருந்துச்சுன்னா இன்னைக்கு போய் ஒரு 2 பிரியாணி அவங்களுக்காக கொடுத்துட்டு வருவோம் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு 1 மணிக்கு வருது இதெல்லாம். அப்படியே மேடம் நேற்று இதெல்லாம் பிரிக்கவே இல்லை, பிரிக்காமல் அப்படியே வருது. குனாஃபா மாதிரியே இருக்கிறது, கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள சீஸ்லாம் இருக்கும். அது இது பாருங்க இன்னொன்று, இதுவும் அதே மாதிரி கத்தாயிஃப்னு ஒன்று அன்றைக்கி தோசை மாதிரி வாங்கிட்டு வந்தோன்னே, அந்த தோசைக்குள்ளே இது உள்ள சீஸ் வச்சு இந்த இனிப்பு சுகர் தண்ணியை வச்சு அதில் லேசாக ஊற வச்ச மாதிரி இருக்கும். இது சும்மா சீஸ் மாதிரியே இருக்கும், கடிச்சு மொறு மொறுன்னு கொஞ்சம் திங்கிறது. அதிலே குனாஃபாவிலே கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட்டு. இது நேற்று வந்தோன்னா இதுவும் ஒன்று வந்துச்சு, அடித்து நவுத்திட்டேன். 4 பீஸாக இது பிரிஞ்சு இருந்து வந்துச்சு. நான் ஒரு 2 பீஸு, மிலிட்ரி ஒரு பீஸு, பாக்கி ஒரு பீஸு திங்க முடியல நைட்டு. இதில் நல்லா இதுவும் செம்ம சாஃப்டாக இருக்குங்க பாருங்களேன். அப்படியே தோசை மாதிரியே தான் இருக்குது, உள்ள சீஸ் வச்சதுனால டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது சம்சாலாம் வந்துச்சு. இந்த சம்சாவெல்லாம் எங்கே, இதெல்லாம் நேற்று ரேட்டை பிச்சிருக்காங்களா இல்லை ஒட்டியிருக்காங்களா? இங்கே பாருங்க, நேற்று நைட்டு, நேற்று நோம்பு திறக்க வந்தது இன்னும் அப்படியே நிற்கிது பாருங்க அந்த சம்சா. இதில் ஃபுல்லாக முழுக்க முழுக்க இதுதான் இருக்கும், கறி கீமா தான் இருக்கும். அப்புறம் நாமளும் இன்றைக்கி சாப்பாடு இது வாங்கிட்டு வந்திருக்கு. அதே எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி இதெல்லாம் பிரிக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். இதெல்லாம் வீணாக போகிறதே கிடையாது. அதனால் அப்படியே மீண்டும் ரீசைக்கிள் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதான் இன்றைக்கி. ரீசைக்கிள்னால் என்ன, அப்படியே எடுத்து சாப்பிட்றது தான். ஓகேங்களா நண்பா? மனுஷன் வாழ்வில் என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? எனக்கு 2 நாளாக இந்த காலில் இங்கெல்லாம் சரியான வலி, மனுஷனுக்கு ஜுரம் வர மாதிரியே இருக்குது. ஆனால் ஜுரமும் வரல, மூக்கெலாம் அடைச்சி போயிருக்கு, கை கால்லாம் வலிக்குது. இன்றைக்கி ஃபஜீர் தொழுதேன், லொஹரும் தொழுவல, அசரும் தொழுவல. ஸ்கூல் போயிட்டு வந்தேன், படுத்தேன், என்ன அறியாமே தூக்கம். 2 தொழுவையும் தொழுவல இன்னும். இப்போ மகரிப் இதெல்லாம் நோம்பு திறந்தோன்னா தொழுதுட்டு அது கலா செஞ்சு தொழுவ முடியுமா என்னன்னு பார்க்கணும். இப்போ தான் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்தேன். ஜலதோஷம் பிடிச்சி ஜுரம் வர மாதிரியே இருக்குது, ஆனால் வர மாட்டுது. நேற்றுலேருந்து திணறது, ஒரு மாதிரி பாடியை போட்டு டயர்டாக்கி வச்சிருக்கு. பார்ப்போம். ஓகேங்களா நண்பா? சப்போர்ட் பண்ணுங்கள். நோம்பு திறக்கும் போது ஜம்ஜம் வாட்ரு நோம்பு திறக்க, பழம், மாஷா அல்லாஹ், என்ன வந்தால் ஒரே தெரியா வருது ஃபுல் ஐட்டம்.
பரவாயில்ல. உம்மோசு
உம்முஸில் ஜெய்த்துன் ஆயில் ஊற்றாமல் வச்சுருக்காங்க. ஜெய்த்துன் ஆயில் ஊற்றுனா நல்லாயிருக்கும்.
இருக்கு
ஆ, ஜெய்த்துன் ஆயில் இருக்கா? சம்சா
அது வந்து
இது காமிச்சிட்டேன் ஏற்கனவே வீடியோ எடுத்துட்டேன். இதெல்லாம்
கஞ்சி.
கஞ்சி இருக்குது, நோம்பு கஞ்சி வரும். ஓகே சாப்பிடுவோம். நோம்பு திறந்தாச்சு, இனிமேல் சாப்பிட்றது தான் வேலை. சரியா? ரொம்ப ஏரியாவுக்கு இந்த டயத்தில் வந்திருக்கிற?
என்ன போய் பண்றது?
ஆ
நோன்பு திறந்து அப்படியே உக்காந்துட்டு இருந்தேன்.
ம்
எங்க போறது, என்ன பண்றது?
ம்
சரி உங்ககிட்ட போனை போட்டு பேசினா அது ஒரு திருப்தியா இருக்காது.
ஆ அதான் நேராக என்ன பார்க்க.
அதனால பரவாயில்ல, பிரச்சனை இல்லைன்ட்டு வண்டி எடுத்துன்னு வந்துட்டேன்.
சரி சரி சரி.
வண்டி எடுத்து வந்துட்டு
அண்ணன் வந்தவொடனே என்னன்னா சாப்பாடு பிரியாணி இருக்கு, ஹைதராபாத் பிரியாணி, போய் சாப்பிடு.
ஆமா ஆமா பாருங்க, உங்க பார்க்கணும்னு நினைச்சு வந்ததுல ஒரு பாருங்க சாப்பாடு சூப்பரான ஹைதராபாத் பிரியாணி, ஸ்வீட்டு, கேமரா
ஆமாம் ஆமாம்மா. கேமரா, கேமராலாம் உனக்கு இல்லைடா.
camera set.
கேமராவும் செண்டு பட்டிலே அந்த இது பர்ஃப்யூமும் இது அது என்ன ஒடிக்கலாம், அதை ரெண்டையும் ஈசுப்ட கொடுத்து ஒடிக்கலாம்டா, பிள்ளைக்கு தேய்க்கிறதுக்குடா வாங்கியிருக்கேன்டா.
ஒடிக்கலமா அப்படின்னா
தலைக்கு தேய்ப்பாங்கடா, ஒடிக்கலாமாடா. அது ஊரில் சாராய வடை அடிக்கும்.
என்ன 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 மாதிரியா?
என்ன இல்லை அது,
ஆஹா
அது ஒரு என்ன எப்படி சொல்கிறது உங்ககிட்ட, அது ஒரு தைலம் மாதிரி, தைலம் கோடாயில் தைலம் மாதிரி இருக்கும்.
சரி விடுங்க. சரி
ஒரு பாட்டில் அதை ஊற்றி ஒரு தட்டில் லேசாக ஊற்றி ஃபயர் பண்ணி அப்படியே பிள்ளைய குளிக்க வச்சு பிறந்த பிள்ளையெல்லாம் தேய்ப்பாங்க.
சரி சரி. ஆஹா
அது ஃப்ரான்ஸ்லேருந்து வந்ததுடா. அது ஃப்ரான்ஸ்லேருந்து வந்துச்சு.
பிரான்ஸ்ல. சரி சரி.
பாய் ஒருத்தர் கொடுத்தாரு எனக்கு. அதான் என் பிள்ளைக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், அதை கொடுத்து விட்லான்ட்டு.
ஆ ஆ ஆஹா
ஈசுப்பு தம்பி போகிறாப்பில நாளைக்கு போகிறாரு.
ஆமா ஆமா, நாளைக்கு போறாரு.
இப்போ மறந்துடாமல் அந்த சாப்பாடு முக்கியம் இல்லை, இது
நாளைக்கு யார் இப்போ நீங்க இப்போ?
எனக்கு தெரியல யாருன்னு. சரி நீ கிளம்பு, காற்று வரட்டும்.
ஆ
என்னை வந்து உருள சொல்கிறது தானே ஏர்போர்ட்டில், எந்த டைம் தெரியாதுல, நமக்கு வேலை இருக்கும்டா. எனக்கு ஸ்கூல் போயிட்டு எந்திரிக்கவே முடியலடா.
ஆ ஆஹா
இன்றைக்கெல்லாம் ஜுரம் வர மாதிரியே சரியான கை கால் வலி, இப்பவும் அப்படி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
சரி பேசிட்டே போ.
சரி பை, வேற என்ன செய்தி?
ஓகே, வேற ஒன்றும் இல்லை. மெயினாக சென்ட்டு பாட்டிலே அந்த கேமராவும் ஊருக்கு போகணும், முதல்ல போய் கொடு.
ஓகே பை, ஓகே பை.
ஓகே வரட்டா?
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். மக்களை பார்த்ததுலயும் பார்க்க முடியாது, அவங்க தான் நம்மளை பார்ப்பாங்க. ரொம்ப நன்றி. ஓகேவா, வரேன், பார்ப்போம்.
ஓகே பாய். காலேஜ் பையன் தொழுதுட்டு போகிறான். இன்றைக்கி தான் நானே பள்ளியில் பார்க்குறேன், வந்திருக்கான், கூப்பிட்டு சலாம் கொடுக்குறான் நண்பா. அப்புறம் இன்னொரு செய்தி, முக்கியமான விஷயம். 2 நாளாக வீடியோ போடல, உடம்பு சரியில்லை, கை கால்லாம் சரியான வலி. பழைய வீடியோவும் நேற்று எடுத்த வீடியோவும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டையும் சேர்த்து போடுறேன் பாருங்கள். அந்த லிஃப்ட்டில் ஏறும் போது இந்த கால்லாம் பிடிச்சது, மறுநாள் ஜலதோஷம் வந்தது, எல்லாம் சேர்ந்து என்னை 2 நாளாக போட்டு நோம்பு திறக்கும் போது குளிச்சு இழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கேனா, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது பாடி. அதுக்கப்புறம் குளிர் வந்துக்கிட்டு சரியான கவலை ஆயிடுச்சு ஒரு மாதிரி. இப்போ கூட மூக்கெல்லாம் அடைச்சிக்கிட்டு தான் பேசுகிறேன். கொஞ்சம் ஆவிலாம் பிடிச்சா கொஞ்சம் ஃப்ரீயாகுது. கால்படி இப்படி மண்டையெல்லாம் இப்படி இப்படி தலையை இப்படி லேசாக ஆட்டினோன்னா கிண்ணு கிண்ணுன்னு வலிக்குது. ஒது எடுக்கும் போது இந்த தண்ணி இதெல்லாம் நிற்கிறதா அதனாலயே இல்லை குளிர் அடிக்குது ஓவராக. அந்த மழை பெஞ்சு எல்லா பக்கமும் மழை பெஞ்சு, ஜித்தால மழை பெய்யல, நம்ம ஏரியா பெய்யல, மற்ற ஏரியாவில் பெஞ்சா என்னன்னு தெரியாது. ஆனால் நல்லா குளிர், அதனால ஏதோ அப்படியா என்னன்னு தெரில, உடம்பு சரியில்லாமல் போனது. இப்படி மண்டை ஆட்டினா கிண்ணு கிண்ணு கிண்ணுன்னு வலிக்குது, சரியான வலி. நேற்று ஆவி பிடிச்சோன்னா இப்போ தேவலாம் அப்படி இருக்குது நண்பா, வேற ஒன்றும் இல்லை. இதை சொல்லணும்னு நினச்சேன். இதை நேற்று முன்னாடி இருந்தது எல்லா வீடியோ சேர்த்து ஒன்றா போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஓகே.